Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai 25ஆம் ஆண்டு கொண்டாட்டம், வெற்றியின் கதை கேளு சிறப்பு பேச்சரங்கம்.
வெற்றியின் கதை கேளு. கதை யாருக்கு தான் பிடிக்காது? விக்ரம் வேதா படத்தில் சொல்லுவாங்களே, நான் ஒரு கதை சொல்லட்டுமா சார் அப்படின்னு. அது மாதிரி இன்றைக்கி நாங்கள் ஒரு 4 கதை சொல்லலாமா சார் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு 4 ஜாம்பவான்களை கொண்டு வந்திருக்கோம். இப்போ நிறைய இடத்து காலேஜுக்கு போகும்போதெல்லாம் தன்னம்பிக்கை பேச்சாளர்னு அறிமுகப்படுத்துவாங்க. அது கேட்கும்போது நம்மளுக்கே பயமாக இருக்கும். ஏன்னா நம்ம பேசுகிற பேச்சை நமக்கு கேட்டாலே கொஞ்சம் ஐயோ அப்படின்னு. இந்த தன்னம்பிக்கை பேச்சாளர்ன்றதுல எனக்கு ஒரு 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 பெரிய பரிச்சயம் கிடையாது. ஏன்னா அந்த ஸ்பீச்செல்லாம் எப்படி இருக்குன்னா, நம்ம இங்கேருந்து கோட் பண்ணி அங்கேருந்து கோட் பண்ணி வாழ்க்கையில் நீ இப்படி ஜெயிக்கலாம், உன்னால் முடியும் அப்படின்னு கேட்டுட்டு போகும்போது நாடி நரம்பெல்லாம் நம்மளுக்கு அப்படியே முறுக்கேற்றிட்டு இருக்கும். ஓகே, வெளியில் போகும்போது என்னடா பேசினார், செம்மையாக பேசினார்ரா, என்னடா பேசினார் அது தெரிலடா, ஆனால் கேட்கும் போது நல்லா இருந்துச்சுடா அப்படின்னுவோம். நம்ம இங்கேருந்து வெளியில் போகும்போதே மறந்துடும். ஆனால் அதுவே ஒரு விஷயத்தை ஜெயிச்சு காமிச்சிட்ட பிறகு இதை செஞ்சிருக்கேன்னு வந்து சொல்கிறாங்க பாருங்க, அந்த கதையை கேட்கும் போது பயங்கர மோட்டிவேஷனலாக இருக்கும். அப்படி செலக்ட் பண்ண 4 ஸ்பீக்கர்ஸ் தான் இன்னைக்கு ஸ்டேஜில் உட்காந்துருக்கிறவங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இந்த ப்ரோக்ராம் நீங்கள் என்ன எடுத்துகிட்டு போகலான்னா, இதில் 4 பேரையும் உங்கள் பிள்ளைகளுக்கோ உங்கள் பேர குழந்தைங்களுக்கோ நீங்கள் உதாரணமாக காட்டலாம். KP Ramasamy sir மாதிரி வரணும், சுதாராமன் மாதிரி வரணும், ஆர் முரளி சார் மாதிரி வரணும், டாக்டர் பால் மாதிரி வரணும். ஏன்னா இவங்க அவங்க செஞ்சிருக்கிற வேலை வந்து இமாலய சாதனை. யாருக்கு தான் வெற்றியாளராக இருக்க பிடிக்காது? இல்லை யாருக்கா தோற்று போகணும்னு ஆசை இருக்கா என்ன? நம்ம எல்லாருமே சொல்கிறது நீ எது பண்ணாலும் ஃபஸ்ட்டு வரணும். இப்போ நம்ம பசங்களை பேரண்ட்ஸ்லாம் பாருங்கள், ஸ்கூலில் ரேங்க் வாங்கினா ஃபஸ்ட் ரேங்க் தான், அதை தாண்டி நீ வேறு எதுவுமே வாங்கக்கூடாது. இவங்கெல்லாம் மேரத்தான் ஓட்டப்பந்தய வீரர்கள். 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் கிடையாது. 100 மீட்டர் வச்சா நமக்கு இருக்க எல்லாருமே ஓடிடலாம். 42 கிலோமீட்டர் ஓடணும்னா எங்கே ஃபாஸ்ட்டாக ஓடணும், எங்கே ஸ்லோவாக ஓடணும், எங்கே டீமோட ஓடணும், எங்கே ஜெயிக்கணுன்றப்போ அந்த ஸ்டாமினா இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்கான பெரிய உதாரணம் தான் இவங்க. அதனால் இந்த 4 பேரும் 4 டிஃப்ரெண்ட் டாப்பிக்கில் உங்ககிட்ட பேச போகிறாங்க. ஒரு நல்ல புத்தகம் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை மாற்றிடும்னுவாங்க. சில டைம் நல்ல புத்தகம் மட்டும் இல்லை, அந்த ஏதோ ஒரு புத்தகத்தில் ஒரே ஒரு பக்கம் நம்மளோட வாழ்க்கையை மாற்றிடும். சில பேச்சுக்களும் அப்படிதான். என்னுடைய முதல் பேச்சாளர் இவரை நான் முதல்ல எங்கே சந்திச்சேன்றது மட்டும் சொல்லிடுறேன். எனக்கு ஒரு இன்விடேஷன் வருது, கான்வொகேஷனுக்கு வாங்க அப்படின்னு. எங்கெங்க அப்படின்னாங்க, கேபிஆர் அப்படின்னாங்க. எனக்கு தெரியும் கேபிஆர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது கோயம்புத்தூரில், கேபிஆர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. நான் சரி இன்ஜினியரிங் காலேஜ் கான்வொகேஷன் தான் அப்படின்ட்டு கடகடன்னு கிளம்பி டிக்கெட்லாம் போட்டாங்க. கோயம்புத்தூர் போகிறேன். கார் போன காரு இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ளே போகல, கேபிஆர் மில்ஸ்குள்ளே போகுது. நான் நினச்சேன் ஒரு வேளை ஆடிட்டோரியம் பத்தலை போல், மில்லில் ஏதோ பெரிய ஆடிட்டோரியம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு மில்லுக்குள்ளே போகிறேன். உள்ளே போனால் பல ஸ்டேட்லேருந்து, இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்லேருந்தும் அவங்களோட ஒர்க்கர்ஸ் நிற்கிறாங்க. எல்லாம் வணக்கம் வணக்கம் வணக்கம்ன்றாங்க. உள்ளே போகும்போது தான் எனக்கு தெரியுது அந்த கான்வெகேஷன் யாருக்கு அப்படின்னா, கேபிஆர் மில்ஸில் வேலை செய்யும் தொழிலாளிகள் இருக்காங்கல்ல, பெண் குழந்தைங்க இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கான கான்வெகேஷன். இதில் மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, அன்னைக்கு அந்த கான்வெகேஷனில் 235 பேர் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க கவர்னர் கிட்ட இருந்து. இப்போ எனக்கு ஒரு நிமிஷம் கண்ணு வெளில வந்துச்சு, என்னடா அது ஒரு மில்லில் இருக்கிறவங்க கான்வெகேஷனா அப்படின்னும் போது தான் இங்கே உட்காந்துருக்க கேபி ராமசாமி சார், அவருடைய குவிக் இன்ட்ரடக்ஷன் சொல்லிடுறேன். ஃபேமிலி ஆஃப் 4, அவர் தான் எல்டஸ்ட் சன், ஒரு செல்ஃப் மேட் ஆண்டர்பிரினர். கோயம்புத்தூரில் 1984 கேபிஆர் மில்ஸ் என்ற நிறுவனத்தை தொடங்கி இன்னைக்கு 7000 கோடி மதிப்புள்ள ஒரு நிறுவனம். பல ரெக்கக்னிஷன்ஸ் வாங்கியிருக்காரு. அதில் top 100 business leaders in India KP Ramasamy sir ஒருத்தர். அவருடைய கேபிஆர் மில்ஸ் நிறுவனம் top 500 listed companies in India. இந்த நம்பர் மட்டும் கேளுங்க, 25,000 பேர் வேலை செய்கிறாங்க அவருடைய நிறுவனத்தில். 25,000 பேர் வேலை செய்கிறாங்க. இதுக்கு அடுத்து வர்றதுக்கு தான் நீங்கள் மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கும். இந்த 25,000 பேரில் 90% பெண்கள். அதுவும் பெண்கள்னா கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் கிடையாது, Nagaland, Manipur, Assam, Kashmir, you name the state, you name the union territory, அவங்க மில்லில் வேலை செய்கிறாங்க. 35,000 மில் தொழிலாளிகளை படிக்க வச்சு டிகிரி வாங்கி கொடுத்துருக்காரு அவர்.
நான் கான்வெகேஷனில் மேலே உட்காந்துருக்கும் போது எனக்கு அதாவது என்ன சொல்கிறேன்னா கூஸ் பம்ப்ஸ்னு வரும் இல்லை நம்மளுக்கு, அது மாதிரி உட்காந்துட்டு இருக்கோம். நான் பக்கத்தில் உட்காந்துருக்கும் போது என் கையை பிடிச்சாரு. தம்பி எனக்கு நீங்கள் ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னாரு. நான் என்ன நினச்சேன், டக்குன்னு ஒரு கேபிஆர் இன்ஜினியரிங் காலேஜுக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லுவார்னு நினச்சேன் நான். பாருங்க, இவ்வளோ பேருக்கு டிகிரி கொடுத்தீங்கல்ல தம்பி, இவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுங்களேன் அப்படின்றாரு. பிசிஏ பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த பிள்ளைங்கள்லாம் இருக்காங்கன்னு. இப்போ நாங்கள் என்ன யோசிக்கிறோன்னா, ஐடி கம்பெனியில் எல்லா கம்பெனியிலும் ஹெச்ஆர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க படிக்க வச்சா இவங்க எங்கள் கம்பெனிலே இருக்கணுன்றதான் அக்ரிமெண்ட்டே போடுவாங்க. அடுத்த 3 வருஷத்துக்கு நீ எங்கேயும் போகக்கூடாது, அடுத்த 5 வருஷத்துக்கு எங்கேயும் போகக்கூடாதுன்னு நம்ம அக்ரிமெண்ட்டே போடுவோம். இங்கே ஒரு பெரிய மனுஷன், என் மில் தொழிலாளி என் பெண்களை நீ கொண்டு போய் வேலைக்கு வேற எங்கேயா சேர்த்துக்கொண்டார். நான் அப்போ கேட்டேன் அவர்கிட்ட, எனக்கு புரியல சார், இவங்க போயிட்டா நீங்கள் என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு வேர்டு, ஒரு ஆன்சர் சொன்னாருங்க. தம்பி, ஹியூமன் பொட்டென்ஷியல், அவர் சொல்கிறது ஹியூமன் பொட்டென்ஷியல். அவங்க இங்கே மில்லில் வந்து வேலை செஞ்சு 3-4 வருஷம் வேலை செஞ்சுட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்களுக்கு இங்கே வேலை கிடையாது, இப்படி தொழிலாளியாகவே தான் இருப்பாங்க. சில பேர் சூப்பர்வைசர் ஆவாங்க, டிகிரி வாங்கிட்டாங்கல்ல, இவங்க வேலை வெளியில் போய் நல்ல நல்ல பெரிய பெரிய வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னாரு. அப்போ நான் கேட்குறேன், இவங்க போயிட்டா மற்றவங்களுக்கு என்ன சார் பண்ணுவீங்க அப்படின்னு. இல்லை தம்பி, இவங்க போகும்போது அவங்க கிராமத்துலேருந்து இன்னும் 2 பேரை கூட்டிகிட்டு வந்து இங்கே போறீங்க, போ வேலை செஞ்சுட்டே படிக்கலான்னு. அப்படிப்பட்ட மாமேதை தான் கேபி ராமசாமி. இன்னைக்கு அவருடைய கதை ஐஐஎம்ல இருந்து எல்லா இடத்துலையும் கேஸ் ஸ்டடியாக இருக்கு. இன்னைக்கு எதுக்கு அவரை கூப்பிட்றேன்னா, அவரோட கதையே அவராக சொல்லணும், உலகமெங்கும் இருக்கும் தமிழ் மக்கள் இந்த கதையை கேட்கணுன்றதுக்காக தான் முதல் அறிமுக பேச்சாளர் introducing mister KP Ramasamy sir, என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்பீக்கரா. Give him a very very big round of applause.
Experience the essence of regal splendor. Maharani Collection from NAC Jewelers.
Doctor Agarwal's Eye ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
Kalyanamalai 25ஆம் ஆண்டு சிறப்பு பேச்சரங்கம் வெற்றியின் கதை கேளு தொடர்கிறது.
இங்கே அழகாக அமைதியாக அமர்ந்திருக்கும் அனைத்து சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் எனது இனிய வாழ்த்துக்கள். என்னுடைய இளமை காலம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுமாரான மிகச்சிறிய விவசாய குடும்பத்தில் நான் பிறந்தவன். 4 பேர் பிரதர்ஸு, நான் எல்டர், எனக்கு அடுத்தது 3 தம்பிங்க. எங்கள் அப்பாவுக்கு கையெழுத்து போட தெரியாது, அம்மாவுக்கும் கையெழுத்து போட தெரியாது. எங்கள் அப்பாவுக்கு வந்து கொஞ்சமாக கையெழுத்து பழகி கொடுத்த நாங்களா, அவர் பழனிசாமின்னு இப்படி எழுத மாட்டார், இப்படி எழுதுவார். அவ்வளோதான் எங்கள் ஃபேமிலியினோட படிப்பு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை படிக்க வச்சாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த காலத்தில் பண்ணையம் சின்ன சின்ன விவசாயமாக இருந்தாலும் பண்ணையம்னு சொல்லுவாங்க. அது ஆடு மாடெல்லாம் இருக்குது. அந்த ஆடு மேய்க்கிறதுக்கு ஒரு பையன் வரல, ஓடிட்டேன். எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டார், இந்த பையன் பெரிய பையன், இளப்பு பையன், நான் கொஞ்சம் ஒல்லியாக இருப்பேன். இப்போ கொஞ்சம் கனமாயிட்டா அது வேறு. இந்த பையன் இளப்பு பையன், இவனை ஆடு மேய்க்க போட்டால் தாங்க மாட்டேன், இவனுக்கு அடுத்தவன் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கா, அவனை ஆடு மேய்க்க போட்டலான்னு என் தம்பி பிடிச்சி ஆடு மேய்க்க போட்டான். அவன் படிப்பு 4வது தான் படித்தான், அதோடு அவனது முடிஞ்சது. அடுத்தது நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தேன், என் தம்பிகளும் போயிட்டுருக்காங்க. நான் வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் 5வது, எங்கள் ஊர் கள்ளியம்புதூருங்கிற ஒரு சின்ன ஊர். அங்கேருந்து 6th ஸ்டாண்டர்டுக்கு விஜயமங்கலம்ங்கிற ஒரு ஊருக்கு போகணும். அங்கே போய் 6th ஸ்டாண்டர்டில் சேர்ந்தோம். இங்கிலீஷ்னால் என்னன்னே தெரியாது. குவார்டர்லி எக்ஸாமினேஷனில் நான் வாங்கின முதல் மார்க் 2 மார்க் இங்கிலீஷில். அதே என்னுடைய ஸ்டார்ட் அப். அப்புறம் அங்கே வந்து 8th standard, அது எலிமெண்ட்ரி ஸ்கூல் ESLC. அதில் பாஸ் பண்ணதுக்கப்புறம் பக்கத்தில் ஸ்கூல் இல்லை, பெருந்துறை. இங்கேருந்து 12 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு நடந்து வரணும். பஸ் இருக்குது. பஸ்ஸுக்கு எவ்வளோ தெரியுங்களா டிக்கெட் காசு? 4 அணா. 4 அணானா 25 பைசா. 25 பைசா எங்கள் வீட்டில் இருந்ததா இல்லையா தெரியல, எனக்கு கொடுக்கல. 8th ஸ்டாண்டர்ட்னா என்னோடய ஏஜ் நீங்கள் கணக்கு போட்டுக்குங்க, ஒரு 13 14. அதான் நம்ம தான் ஃபெயிலாகி ஃபெயிலாகி படிக்கிறதா போச்சு. அதனால் அந்த 24 கிலோமீட்டரும் 2 and 4 நடந்து போய் நடந்து வந்தேன். அந்த எக்ஸசைஸ் இன்றைக்கும் என்னுடைய உடம்புல இவ்வளோ தைரியமாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் சாப்பாடுங்கிறது வந்து ஒரு ஈயப்போசியில் போட்டு தெரியும்னு நினைக்கிறேன். இது தூக்கு, அதில் தான் எடுத்துகிட்டு ஒரு பையை தோளில் போட்டு, இப்போல்லாம் பேக்கில் போட்டுக்கிற பை இருக்குது, அன்றைக்கெல்லாம் இந்த வலைப்பை, அதை இப்படி போட்டு சாப்பாடு இப்படி பிடிச்சி தான் போகணும். அப்படியெல்லாம் நடந்ததுனால தான் இன்றைக்கி என்னுடைய வயசு 76 ரன்னிங். இந்த வயசுலேயும் இவ்வளவு திடகாத்திரமாக இருக்க முடியுதுன்னா அந்த உழைப்பெல்லாம் சேர்ந்தது. என்னுடைய படிப்பு 10th standard வரும்போது நல்லா மழை பெஞ்சிருச்சு. மழை பெஞ்ச உடனே விவசாயம் நல்லா இருக்குது, நீ ஸ்கூலுக்கு போக வேண்டாம் வந்துடுறான்னு சொல்லிட்டார் எங்கள் அப்பா. அப்புறம் வந்து விவசாயங்க இதெல்லாம் பார்த்தோம். எகைன் எல்லாம் மழை நின்று போச்சு, வறண்டு போச்சு, நீ வேணால் போகிறேன்னா போடா அப்படின்ட்டார். Again I went to the school, SSLC, then PUC. சரி, பியூசியில் போய் நல்ல மார்க் வாங்கிட்டோம். ஒன்று டாக்டர் ஆகணும் அல்லது அக்ரிகல்ச்சரல் காலேஜில் சேரணுங்கிறது என்னுடைய ஆசை. ரெண்டுக்கு அப்ளிகேஷன் போட்டு உட்காந்துருந்தேன், ரெண்டும் கிடைக்கல. அது ஒரு வருஷம் போச்சு. அப்புறம் என்னுடைய ரிலேஷன் ஒருத்தர் சிவகாசியில் ஐயனாடார் ஜானகியம்மாள் காலேஜில் படித்தார். இங்கே வாப்பா உனக்கு இடம் வாங்கி கொடுக்கணும்னா அங்கே போனேன். எனக்கு நான் பிஎஸ்சி கேட்டேன், அவங்க பிஏ கொடுத்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, படிக்கிறேன்னா படி, இல்லைன்னா போ அப்படின்ட்டார். நான் பைய எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் என்னுடைய படிப்பு பாருங்க. அதோட முடிஞ்சது படிப்பெல்லாம்.
முடிச்சுட்டு வந்துட்டு என்ன பண்ணுறது, விவசாயம் பண்ணேன். ஒரு வருஷம் பண்ணினேன். புகையில போட்டேன். அப்போ வந்து புகையிலைக்கு நல்ல காசு. அப்போ வந்து எக்ஸைஸ் டியூட்டி இருக்கும். பட் அது பார்த்தா அந்த விற்கிற விலைக்கு எக்ஸைஸ் டியூட்டிக்குமே பத்தலை. கடைசியில் என்னாச்சு, சரி நீ இந்த தொழில் ஆகாது. அப்புறம் பவர்லூம் போடலாம்னு ஒருத்தர் போய் கேட்டேன். அவர் முதல் முதல் நான் போய் பவர்லூம் போடலாம்னு கேட்டவர் அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? டேய் இதெல்லாம் முடிஞ்சு போன கதை, நீ எல்லாம் பவர்லூம் எல்லாம் போட்டால் ஓடாது, நீ எங்கே போய் போட போகிற, போட்டேன்னா நீ முடிஞ்ச அப்படின்ட்டார். ஸோ அவர் சொன்னால் சொல்லிட்டு போகிறார் பார்க்கலான்ட்டு பவர்லூம் போடுறேன்னு முடிவு பண்ணிவிட்டு எங்கள் ரிலேஷன் ஒருத்தர், எங்கள் அம்மாவோட மாமா, தாய் மாமா, அவர்கிட்ட போய் ஐயா இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பணம் வேணும், உனக்கு எவ்வளோப்பா வேணும் அப்படின்னாரு. ஐயா எனக்கு ஒரு 8000 ரூபா வேணுங்க அப்படின்னு. பார்ப்பா எட்டனா வட்டி, எட்டனா வட்டின்னா 50 பைசா, எட்டனா வட்டி கரெக்டாக வருஷமான வட்டி கொண்டாந்து கொடுத்துடணும், கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கணும். ஐயா கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துடணும்னு காலத்தொட்டு கும்பிட்டு அந்த 8000 ரூபாய் வாங்கிட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு 4 பவர்லூம் ஆரம்பிச்சு. ஒரு வருஷம் முடிஞ்சது. பவர்லூம் போட்டு நல்லா ஓடுது. ஓடிட்டு இருக்கும்போது அந்த ஐயனுக்கு வட்டி கொண்டு போய் கொடுக்க போனேன். போகும்போது அவர் கொஞ்சம் தண்ணி சாப்பிடுவார். அந்த ஒரு பாட்டிலோட வட்டி கொண்டு போய் கொடுத்தேன். அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு, ஏங்கன்னு இந்த வட்டியை 6 மாதத்துக்கு ஒருக்கா கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். நீங்கள் மீனிங் என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஐயா நீங்கள் கவலையே படாதீங்க, 3 மாதத்துக்கு ஒருக்கா நான் வந்து உங்களை பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா பவர்லூமெல்லாம் நல்லா ஓடுது, தொழில் நல்லா நடக்குது, பணம் ஓரளவுக்கு சேர்ந்துடுச்சு. அந்த 8000 ரூபாய் ஒரு நாள் கொண்டு போய் கொடுத்தேன் அவர்கிட்ட. வாங்கி வச்சுட்டு அவர் ஒரு 500 ரூபாய் எடுத்து இந்தா அப்படின்னு சொல்லிட்டு 7500 மட்டும் எடுத்துகிட்டு என் பெட்டியிலேயே போட்டுவிட்டு இந்த பணம் உங்ககிட்டயே இருக்கட்டும் எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அதெல்லாம் வந்து இன்றைக்கும் வந்து அது ஒரு கடவுள் கொடுத்த வர மாதிரி நான் நினைக்கிறேன். ஏன்னா 1971ல் 8000 ரூபாய் பணத்தை என்னை நம்பி ஒன்றுமே பண்ணாத எழுதி கொடுத்தார், எடுத்து கொடுத்தார் பாருங்க. அவர் எல்லாம் வந்து இன்றைக்கும் நான் கடவுளாக தான் நினைக்கிறேன், கடவுள் மாதிரி நினச்சி கும்பிட்டுட்டு தான் இருக்கிறேன்.
8000 ரூபாய் முதலீட்டில் தொடங்கிய நிறுவனம் 7000 கோடி மதிப்புள்ள நிறுவனமாக உருமாறியது எப்படி? தன் வாழ்க்கையின் வெற்றி கதையை விவரிக்கிறார் டாக்டர் KP Ramaswamy. அடுத்த வாரம்.
எங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய இந்த பெண்களை படிக்க வைக்கிறதுல ஒரு பொண்ணாவது IAS பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பேராசை. நிறைவேறினா ரொம்ப சந்தோஷப்படுவோம்.
Kalyanamalai
ஊர்கள் தோறும் நடைபெறும் kalyanamalai திருவிழா நம்ம ஊர்ல kalyanamalai.
இன்று கோவை ராம்நகர் ஸ்ரீ ஐயப்பா பூஜா சங்கத்தில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை 4 மணிக்கு வரும் புத்தாண்டில் திருமண யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு பிரகாசமாக இருக்கிறது, மற்ற ராசிகளுக்கான பிரார்த்தனைகள் பரிகாரங்கள் என்னென்ன வழிகாட்ட வருகிறார் ஜோதிட குரு சிவஸ்ரீ மணிகண்ட சிவம். டிசம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரை வெஸ்டர்ன் பார்க் ஹோட்டலில் காலை 9 மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.